ஆமாம், வீட்டில் வந்து ப்ராஸ்பரிட்டி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஃபிஷ் டேங்க் வந்து எந்த இடத்துல வச்சு வைக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு டைரக்ஷனாக இருக்கும். எப்படி வளர்க்கலாம்?
இப்போ ஃபிஷ் டேங்க் வந்து வீட்டில் வைக்கணும்னா இந்த டைரக்ஷன்ஸை நோட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட் டைரக்ஷன்ல, நார்த் டைரக்ஷன்ல, சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல, இந்த டைரக்ஷன்ல ஃபிஷ் டேங்க் வைக்கிறது அந்த இடத்துல வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் ஃபெங்ஷுய் வாஸ்து முறைப்படி. இப்ப வந்து சில இடத்துல வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அந்த நடுவுல அப்படி ரொம்ப நடுவுல நேரா இருக்கும், அதை தாண்டி இப்படி சுத்தி போற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. மீன்ஸ் அது வந்து எங்கேயும் ஒரு தடை போட்ட மாதிரி இந்த நடுவுல ஒரு இடம் இருக்கு, அதனால இந்த இடத்துல ஃபிஷ் டேங்கை வச்சு கவர் பண்ணும் அப்படின்ற மாதிரி அந்த நடு பகுதியில இருக்க கூடாது. கார்னர் பகுதியில இருக்கிறது தான் ஃபிஷ் டேங்க்கு வாஸ்து முறைப்படி ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி பெட்ரூம்ல வந்து ஃபிஷ் டேங்க் வந்து கண்டிப்பா வைக்காதீங்க. ஏன்னா இது விசிபிளா நான் நிறைய பேர் வந்து வச்சு அவங்க சரியில்லைன்றது அதை நவுத்துனதுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள் ஃபேமிலியில வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ஃபிஷ் டேங்க் வந்து பெட்ரூம்குள்ள வைக்கிறப்போ அது வந்து நிறைய சண்டை சச்சரவுங்கள்லாம் ஏற்பட்டுரும். ஸோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். ஸோ பெட்ரூம்ல வைக்க வேண்டாம். இந்த டைரக்ஷன்ல பெட்ரூமை தாண்டி எந்த இடத்துல வைக்க முடியுமோ அந்த இடத்துல பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப ஃபிஷ் டேங்க்ல நீங்க எத்தனை ஃபிஷ் விடலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 8 கோல்டு ஃபிஷ்ஷும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் விட்டீங்கன்னா அந்த இடத்துல பயங்கர சூப்பர் லக்கியா அதிர்ஷ்டமா இருக்கும். இது வந்து நவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 8 கோல்டன் ஃபிஷ்ஷு, ஒரு பிளாக் ஃபிஷ்ஷு. அதே மாதிரி சில நேரத்துல வந்து ஃபிஷ் வந்து இறந்து போகுது அப்படின்னா கவலையே படாதீங்க. நம்ம ஒண்ணும் அது நம்ம கையில கிடையாது. பட் ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் அந்த இடத்துல அட்ராக்ட் பண்ணுதுன்னா நம்ம கிட்ட இருக்க இந்த ஃபிஷ் தான் வந்து ஃபர்ஸ்ட் அதை ஈர்த்துட்டு போகும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரி ஃபிஷ் வந்து இறந்து போறது. இப்போ ஒரு ஃபிஷ் வந்து அதுல குறையுது, கோல்டு ஃபிஷ் வச்சிருக்கீங்க, அதுல ஒரு ஃபிஷ் வந்து குறையுது அப்படின்னா திருப்பி கூடிய சீக்கிரத்துல இன்னொரு கோல்டு ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து அந்த ஃபிஷ் டேங்க்ல விட்டுருங்க. ஸோ 8 வந்து கோல்டு ஃபிஷ்ஷு, ஒரு பிளாக் ஃபிஷ்ஷு விட்டு பாருங்க. அந்த இடத்துல வந்து உங்களோட லைஃப்ல எல்லாமே பேலன்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அதாவது ரிலேஷன்ஷிப்லயும் சரி, பண ரீதியான விஷயங்கள்லயும் சரி, மன ரீதியான விஷயங்களும் சரி, எல்லாமே உங்களுக்கு பேலன்ஸ் ஆகுறத நல்லாவே பார்ப்பீங்க. அதே மாதிரி ஃபிஷ்ஷுனாலே வந்து மீனம் ராசி இருக்குல்ல, ஸோ மீனமே வந்து ஃபிஷ்ஷுக்கு மீன் அதுலயே இருக்கு. ஸோ மீனமே வந்து 12வது வீடு, அது வந்து குரு பகவானோடது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாலும் நமக்கு பணம் அட்ராக்ஷன்ஸ்லாம் சூப்பரா இருக்கும். எந்த இடத்துல ஃபிஷ் டேங்கை ப்ராப்பரா வாஸ்துபடி வச்சிருக்காங்களோ பண ஈர்ப்பெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க பிசினஸ் பண்ற இடத்துலயும் வந்து ஃபிஷ் டேங்க் வைக்கிறீங்கன்னா இன்னும் சூப்பரா அந்த இடத்துல பிசினஸ் அமைப்பெல்லாம் நல்ல ஸ்ட்ராங் ஆயிக்கும்.
Super madam. Okay, இப்போ வந்து